இஸ்ரேல், ஏன் இஸ்ரேல் கசாவிலே இருக்கக்கூடிய குழந்தைகளை குறிபார்த்துக் கொள்கிறது? ஏன் கொள்கிறது? ஏன் கொள்கிறது? ஏன் Palastine இல் இருக்கக்கூடிய குழந்தைகளை மட்டும், அவர்கள் தங்கி இருக்கக்கூடிய இடங்களை மட்டும் அளிக்கிறது? தந்தை தாயை விட்டுவிட்டு அவர்களுடைய கண்களுக்கு முன்னால் 10 மாதம் சுமந்த குழந்தையை தாயின் கண்களுக்கு முன்னால் நெற்றியிலே வைத்து சுடுகிறதே ஏன்? அடுத்த ஒரு தலைமுறை உருவாகிவிடக் கூடாது என்பதற்காக. எது யூதர்களை எதிர்க்கக்கூடிய அடுத்த ஒரு தலைமுறை இந்த பூமியிலே இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான். அறிந்து கொள்ளுங்கள் Muslim சமூகமே, வளருங்கள் உங்கள் பிள்ளைகளை குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில், மார்க்கத்தின் அடிப்படையில், ஈமானின் அடிப்படையில், சஹாபாக்களுடைய வரலாறுகளின் அடிப்படையில், அல்லாஹ்வுடைய தூதர் காட்டிய வழியின் அடிப்படையில். இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் குழந்தைகளை இழந்து வாடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த பெற்றோர்களுக்கு இந்த Muslim சமூகம் கொடுக்க வேண்டிய உதவி, அவர்களால் அவர்களுடைய பிள்ளைகளை யூதர்களுக்கு எதிராக அல்லது முஸ்லிம்களுடைய சூழ்ச்சிகளுக்கு எதிராக வளர்க்க முடியவில்லை. உங்களுடைய குழந்தைகளை வளர்த்து அவர்களுடைய குழந்தைகளாக அவர்களுக்கு கொடுங்கள். அடுத்த தலைமுறை இந்த சமூகத்தை பாதுகாக்கும். அடுத்த சமூகம், அடுத்த தலைமுறை இந்த சமூகத்தை தூக்கி நிறுத்தும். இந்த உலகத்திலே முஸ்லிம்களுடைய ஆட்சியை, இஸ்லாமிய மார்க்கத்துடைய வேரை இந்த உலகத்திலே ஊன்றும். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியது போல, அல்லாஹ் எந்த ஒரு அடுக்குமாடி வீடையும் எந்த ஒரு குடிசையையும் அல்லாஹ் விட மாட்டான். இல்லா அத்ஹலஹு அல்லாஹு ஹாதத் தீன், அதனுள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நுழைக்காதவரை. அந்த காலம் விரைவில் கண்ணியத்துக்குரியவர்களே, அதற்கான தயாரிப்புகளோடு வாழ வேண்டும். முஸ்லிம்களை கொலை செய்வது அவர்களுக்கு வேண்டுமானால் சாதாரணமாக இருக்கலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவுபடுத்துகிறான், வலா தஹ்சபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன். முஸ்லிம்களில் கூட பலர் கேட்கிறார்கள், அல்லாஹ் இதை பார்க்கவில்லையா? அல்லாஹ் இதை கண்காணிக்கவில்லையா? நான் இரக்கம் காட்டுகிறேன். சில முஸ்லிம்கள் பேசுகிறார்கள், ஒரு குழந்தை இறந்து கிடக்கிறது, என் உள்ளம் பதறுகிறது, எனக்கு மேலெல்லாம் இரக்கம் காட்டக்கூடிய அல்லாஹ் அவர்களுக்கு இரக்கம் காட்டவில்லையா? அதை ஏன் அல்லாஹ் பார்த்துக் கொண்டிருக்கிறான் இன்னும் தடுக்காமல்? அல்லாஹ் சொல்லுகிறான், முஸ்லிம்களே, வலா தஹ்சபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன். சூரத்துல் இப்ராஹிமி படித்து பாருங்கள், 42வது வசனம். அல்லாஹ் அநீதி செய்பவர்கள் அநீதி செய்யும் பொழுது அதை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று எண்ணாதீர்கள், எண்ணாதீர்கள். இன்னமா யுஅখিருஹும் லியௌமின் தஷ்ஹஸு ஃபீஹில் அப்சார்.
என்ன நீதி கொடுக்க முடியும் இந்த உலகத்திலே? என்ன நீதி கொடுக்க முடியும்? மாலிக் யௌமித்தீன், தீர்ப்பு நாளிலே கண்கள் மூடாமல் நிலை குற்றி இருக்கக்கூடிய அந்த நாள் வரை அல்லாஹ் அவர்களை காத்துக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ் அவகாசம் கொடுக்கிறான் அவர்களுக்கு. அந்த நாள் வந்துவிட்டால் லா இலாஹ இல்லல்லாஹ், முடிந்தது அவர்களுடைய கதை. கண்ணியத்துக்குரியவர்களே, முடிந்தது அவர்களுடைய கதை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேலும் சொல்லுகின்றான், இவர்களை நீங்கள் மரணித்து விட்டார்கள் என்று எண்ணாதீர்கள். வலா தஹ்சபன்ன அல்லதீன குதிலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாதா. அல்லாஹ்வுடைய பாதையில் இறந்த அந்த குழந்தைகளை, அல்லாஹ்வுடைய பாதையில் இறந்த அந்த வாலிபர்களை, அல்லாஹ்வுடைய பாதையில் இறந்த அந்த பெண்களை இறந்து விட்டார்கள் என்று கருதாதீர்கள். அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் அல்லாஹ்விடத்திலே. அல்லாஹ் அவர்களுக்கு உணவளிக்கிறான், உணவளிக்கிறான். என்ன பாக்கியம் வேண்டும் அதை விட ஒரு Muslim இந்த உலகத்திலே எடுத்து செல்வது? லா இலாஹ இல்லல்லாஹ். காத்திருங்கள். வலாகின்னக்கும் தஸ்தஅஜிலூன். அல்லாஹ்வுடைய உதவி இன்றே வர வேண்டும் என்று கருதுகிறீர்கள். நடக்காது. அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் நடக்காது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கென்று ஒரு தனி வழியை வைத்திருக்கிறான். அவனுக்கென்று ஒரு தனி முறையை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அந்த வழி வரும் வரை உங்கள் ஈமானை உறுதிப்படுத்தி பொறுமையாக இருங்கள். அல்லாஹ் பழி தீர்ப்பான், அல்லாஹ் பழி தீர்ப்பான். அல்லாஹ் பார்த்துக் கொண்டிருக்க மாட்டான். அல்லாஹ் இந்த அநீதம் செய்பவர்களை அழிக்காமல் இருக்க மாட்டான். உலகம் பொறுத்திருந்தாலும், உலகம் உதவி செய்யவில்லை என்றாலும், உலகத்திலே எல்லோரும் முஸ்லிம்களுடைய கரத்தை கைவிட்டாலும் யாருடைய கரமும் எங்களுக்கு தேவையில்லை.